இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தையில வந்து நிறைய வந்து HF மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. அப்படியே வந்து எந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா வந்து இருக்கும், அடுத்த வீடியோஸ் வந்து அப்லோட் வந்து பண்ண. ஸோ நீங்க வந்து ஃபேஸ்புக்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கால்நடை நம்ம ஊர் சந்தை, அதுதான் வந்து நம்மளோட யூடியூப் சேனல். அதே வந்து யூடியூப்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா TN24 sakthi vlog, அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டாகிராம் பேஜும். ஸோ அதில் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பர்சனலாக நீங்க வந்து மெசேஜ் வந்து பண்ணலாம். ஸோ அப்படியே மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு அப்படியே அந்த ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சுப்போம் வாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா மாடு கண்ணோட இருக்கு. நல்லா வந்து மடி வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. நல்லா வந்து பெரிய மடி, காம்பு வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து லென்த் இருக்கு. நல்லா வந்து பெரிய மாடு தான், மாடு கண்ணோட இருக்கு. ஏன்னா பல்லு அது பல்லு கடை போட்டுச்சா? கடை போட்டு இருக்கு. பொட்டகண்ணா? ஸோ பொட்டகண்ணுக்கு குட்டி தான் வந்து போட்டுருக்கு. கடை வந்து போட்டுருக்கு. நல்லா வந்து மாடு வந்து பெரிய மாடாவே இருக்கு. நல்லா உடம்பு, நல்லா மடி காம்பை நல்லா இருக்கு. என்ன விலைண்ணா இது? 70. பால்லாம் எவ்வளோ கிடைக்கும்? 16. 16 லிட்டர் பால் 2 நேரம் சேர்த்தி கறக்கும். எப்படியும் நீ வந்து ஒரு வேலைக்கு 8க்கு மேலே கூட வந்து கறக்கலாம். நல்லா இருக்கு. காம்பு மடி நல்ல மாடு தான். ஸோ நல்லா தான் இருக்கு காம்பு. அது ஒன் சைடாக நின்றுட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வந்து உள்ளே வந்து மடி வந்து போயிட்டு இருக்கு. மற்றபடி மடியெல்லாம் வந்து நல்லா தான் இருக்கு. நல்ல மாடு தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா HF மாடு வந்து 2 இருக்கு பாருங்க. சன மாடு நல்லா வந்து பெரிய மாடு தான். நல்லா வந்து பண்ணைக்கு இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போறீங்களா, இந்த மாடு இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம் தாராளமாக. நல்லா வந்து பெரிய பெரிய மாடு, நல்லா வந்து கறவைக்கு நல்லா இருக்கும். நான் 7 மாதம் 8 மாதம் வந்து ஆகும் போல, அவ்வளோதான். என்ன பல்லு போகிறது? ரெண்டுத்துக்கு ரெண்டு பல்லாம். அது 4 2. இல்லை ஃபஸ்ட்டு தான்? இல்லை ஃபஸ்ட்டு தானே. எந்த ஓட்டுது?
எல்லாம் மாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. பண்ணைக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து வாங்கிட்டு போறீங்க. தாராளமாக இந்த மாதிரி மாடெல்லாம் நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். 2 பல்லு 4 பல்லு. இந்த அந்த சைடு இருக்கு பாருங்க, அது 4 பல்லு. இப்போ எத்தனை மாசம் ஆகுது இது? இது
இது 9 மாசம்.
அவ்வளோதான்.
இது 8 முடி.
இது இப்போ 8 முடிதா? ஸோ நல்லா இருக்கு மாடு. இது 8 முடியுது. அது அந்த சைடு இருக்கு பாருங்க. அது வந்து கண்ணு போடுற ஸ்டேஜ். நல்லா வந்து பெரிய மாடு. என்னென்ன சொன்னீங்க? அது 4 பல்லு 1.25. இது 2 பல்லு 1.10. நல்லா இருக்கு மாடு. இப்போ நல்லா வந்து பெரிய மாடு தான். ஒன்றுக்கு மேலே வந்து சொல்றாங்க. பேசுனா வந்து ஒன்று பக்கத்தில் வந்து வாங்கலாம். ஸோ மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா அவ்வளோ ரேட் வந்து சொல்றாங்கன்னா மாடு வந்து அந்த அளவுக்கு இருக்கு, சைஸ் இருக்கு. எல்லாம் வந்து முதலீத்து தான். பேசுனா கண்டிப்பாக வந்து ஒன்று பக்கத்தில் வந்து வாங்கலாம். இல்லை இதை வந்து பாருங்க, நல்லா மடி வச்சிருக்கு. ஏன்னா சனையா பாலான்னு தெரியல, வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நல்லா வந்து மடி அமைப்பு வந்து நல்லா இருக்கு. ஏன்னா கரெக்டான சைஸ், ரொம்ப அதிகமாகவும் இல்லை ரொம்ப கம்மியாகவும் இல்லை, கரெக்டான மடி அமைப்பு. இதை வந்து வாங்கிட்டாங்க போல. வியாபாரம் வந்து முடிஞ்சிட்டு இருக்கு. நல்லா வந்து பாலுக்கு வந்து நல்ல மாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா சென மாடு தான். நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்கு. எல்லாம் கண்ணு போடுற ஸ்டேஜ். இதெல்லாம் வாங்கிட்டு போனோம்னா ஒரு நாள் 2 நாள் அவ்வளோதான். எல்லாம் அந்த மடி வந்து எந்த அளவுக்கு வந்து இறங்கிருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக வந்து இறங்கிட்டே இருக்கு. கண்ணு போடுற நாள் தான். ஏன்னா பல்லு அது 2 பல்லா? எந்த ஊர்து? இப்போ நான் கண்ணு போடுற நாளானா? ஸோ 2 பல்லு தான். கண்ணு போடுற நாள். நல்லா வந்து மடியெல்லாம் வந்து இறங்கிட்டு இருக்கு. நல்லா சைஸ் இருக்கு மாடு. நான் சொல்றேன் கேட்டு பார்ப்போம். என்னடா சொன்னீங்க? இது 1.70? 1,70,000. நல்லா வந்து மடி வந்து இறங்கியிருக்கு.
மழை தூறல் வேற விழுந்துட்டே இருக்கு. இன்னைக்கு வந்திருக்க மாட்டோம். வீட்டுல இருந்து கிளம்பும் போதே வந்து மழை வந்து விழுந்துட்டு தான் இருந்துச்சு. சரி ஓகேன்ட்டு கிளம்பி வந்துட்டோம். இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா இங்கேயும் வந்து தூறல் விழுது. இது வந்து பால் மாடு தான். வியாபாரம் வந்து பேசுறாங்க. குட்டி வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எப் குட்டி. வியாபாரம் வந்து பேசுறாங்க.
போப்பா, அவ்வளவுதான் போ.
இதுதான் வந்து பாத்தீங்கன்னா 47க்கு வந்து கேட்டு இருக்காங்க. பெரியவர் வந்து தரல, 50க்கு மேல வந்து சொல்லிட்டு இருக்காரு. நான் கேட்கறவங்க 47க்கு வந்து கேக்குறாங்க.
வாங்குறோம்.
ஸோ முடிச்சிட்டாங்க 50க்கு இந்த ரேட்டு தான். 50,500, 50,500க்கு வந்து முடிச்சிட்டாங்க. நல்ல மாடு தான், கறவை மாடு. இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வரீங்கன்னா தாராளமாக வந்து வாங்க. கை கறவை மாடாக இருக்கட்டும், சனா மாடாக இருக்கட்டும், வளர்ப்பு கண்ணாக இருக்கட்டும், நிறையவே வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஒரு பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட்டு தான். வர்ற மாதிரி இருந்தால் காலையிலே வந்து 6:30க்குள்ளே வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வாங்க. ஸோ 7 மணி 7:30க்கெல்லாம் வந்து வர வேணாம், வந்தாலே வந்து வேஸ்ட்டு தான். அதனால் 6:30க்குள்ளே வந்து மார்க்கெட்டுக்கு இருந்தால் மட்டும் தான் நீங்கள் வந்து ஒரு நல்ல மாடாக நீங்கள் வந்து வாங்கிட்டு போக முடியும். இதெல்லாம் வந்து பாருங்கள், சரியான சைஸு. வீடியோவில் எந்த அளவுக்கு வருதுன்னு தெரியல சைஸு. நான் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பார்க்கும்போது சரியான சைஸு. இதுவும் சென மாடு தான். ஏன்னா பல்லு அது பல்லு கடை கடை வந்து போட்டு இருக்கு பாருங்க, எவ்வளோ சைஸாக இருக்கு நீட்டு. இந்த சைடு வந்தாங்களா எல்லாம் வந்து சென மாடுங்க தான். அப்படியே வந்து கை கார மாடு போனாங்களா அந்த சைடு வந்து இருக்கும். ஸோ அதை வந்து பார்ப்போம். நிறைய மாடுங்க வந்து காலையிலேயே வந்து கொண்டு வருவாங்க. நம்ம இவ்வளோ நாள் வந்து வளர்ப்பு கன்று எடுத்துட்டு தான் வந்து கை கறவை சன மாடை வந்து பார்ப்போம். இன்னைக்கு சேக்கு சரி ஓகேன்னுட்டு பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து கை கறவை சன மாடை வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
இது வந்து சரியான மடி அமைப்பு, நல்லா இருக்கு மாடு. எல்லாம் வந்து பாலுக்கு நல்லா ஏற்ற மாடு தான். நல்லா வந்து மடி அமைப்பு இருக்கு. எப்படியும் நீங்கள் வந்து ஒரு 15 லிட்டருக்கு மேலே வந்து இதெல்லாம் நீங்கள் வந்து கறக்கலாம் ஒரு நாளைக்கு. என்ன பால்னா அது? கடை. இது பால் இப்போ எவ்வளோண்ணா இருக்கு பால்? 15. 15 ரெண்டு நேரம் சேர்த்தி நல்லா இருக்கு மாடு. நல்லா வந்து மடி அமைப்பு நல்லா இருக்கு. நல்லா சின்ன மாடு, வீட்டானவுக்கு கறவைக்கு வந்து நல்ல மாடு தான். ஏதோ வாங்கிட்டாங்க போல, செக் பண்றாங்க. எவ்வளோ சொன்னீங்க ப்ரோ? 60. கைப்பால் தான் 60,000 வந்து சொல்றாங்க. 15 லிட்டர் பால் 60,000 சொல்றாங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம் பேசினா. இதை வந்து கைப்பால் தான். இது வந்து மாடு கண்ணோட இருக்கு. இல்லை மடி வந்து கொஞ்சம் பெரிய மடியே வந்து வச்சிருக்கு. இது வந்து கறவை, கை கறவை தான். நல்லா இருக்கு மடி. 4 மடியும் வந்து ஸோ 4 கம்மியுமே வந்து நல்லா தான் தெரியுது. இன்னும் வந்து ஒரே லென்த்தில் ஸோ கரெக்டாக இருக்கு நாலுமே. கேட்டு பார்ப்போம். எப்படி பல்லு கடை வச்சிருக்கலாம். பல்லு என்ன கடையாண்ணா?
ஆ, கடமாடு.
பாலால் எவ்வளோ கிடைக்கும்?
பால் 15 லிட்டர் இருக்குது.
2000 சேர்த்து 15 இருக்கா?
ஆ,
எந்த ஊருதுண்ணா?
இங்கே சந்தனூர்.
செந்தானூர். நல்லா பார்த்தீங்கன்னா பாலுக்கு வந்து நல்ல மாடு. 15 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து கறக்கலாம். மடியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பெரிய மடியை வந்து வச்சிருக்கு. மாடு கண்ணோட இருக்கு. எல்லா வீட்டான வளர்ப்புக்குன்னா ஒரு நல்ல மாடு தான். நீங்கள் வந்து கறவைக்கு, வீட்டானைக்கு, இது ஒரு மழைக்கு வெயிலுக்கு கூட ஓரளவுக்கு வந்து தாங்கும் இதெல்லாம். என்னண்ணா சொன்னீங்க இது ரேட்டு? 60. 60,000 வந்து சொல்கிறாங்க.
இல்லை இதெல்லாம் வந்து பெரிய மாடு. இதை பண்ணைக்கு இந்த மாதிரி வந்து வளர்க்குறீங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் வந்து வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். இல்லை பாலெல்லாம் நீங்கள் வந்து 20 25 வந்து கறக்கலாம். சென மாடு தான் இப்போ. ஸோ பாலுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படி நீங்கள் வந்து 20க்கு மேலே தாண்டலாம். எல்லாம் வந்து மட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தான் வரும் கண்ணு போகிற நாளைக்கெல்லாம். பண்ணைக்கு இந்த மாதிரியெல்லாம் வாங்குறீங்கன்னா ஸோ ஆல்ரெடி வந்து இது பண்ணையில் தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறேன் கேட்டு பார்ப்போம். என்ன பல்லுன்னு அது கடை வந்துடுச்சா?
கடை
இது என்ன பண்ணையில் இருந்ததா இல்லை வீட்டை வளர்ப்பானா? அது வீட்டை வளர்ப்போம்.
அதான் வீட்டில் வளர்ப்பு.
அது எப்படி இருக்குன்னு பாருங்க. சைஸு சரியான சைஸு.
25 லிட்டர் பால்.
25 லிட்டர் வந்து பால் வந்து கறக்குன்றாங்க. சரியான சைஸ் மாடு உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும். கறக்கும் 25 லிட்டரு எப்படியும் நீங்கள் வந்து பார்த்தீங்களா. இப்போ சனியாக இருக்கிறதுனால மடி ஒன்றும் வைக்கல. கண்ணை போகிற நாளைக்கெல்லாம் சரியான மடியாக இருக்கும். நான் சொல்கிறேன் கேட்டு பார்ப்போம். என்னண்ணா சொன்னீங்க இதை?
1.35 சொல்கிறோம், 1.10 கேட்குது.
1.10 கேட்குறாங்க. 1.35 சொல்கிறீங்க நீங்கள். ஸோ 1,10,000க்கு வந்து கேட்டு இருக்காங்களாம். இவர் வந்து 1.35 வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ 1 கிலோலாம் வந்து கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி மாடு இது. கம்மி ரேட்டில் இல்லையான்னு கேட்டிங்களா, இருக்குது. 30,000ல இருக்குது, 20,000ல இருக்குது, 50,000ல இருக்குது. அது வந்து அந்த சைடு இருக்கும். ஸோ குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டுங்க. சைஸு கலருக்கெல்லாம் ரேட்டு கிடையாது. நல்லா குவாலிட்டி நல்லா வந்து கறவை நல்லா வந்து கறந்துச்சுன்னா அது ரேட் அது ஐயாவை தான் வந்து போகும். நம்ம பார்த்ததெல்லாம் கொஞ்சம் ஐயா இருக்கிற ரேட்டுக்கு தான் வந்து பார்த்துருக்கோம். அப்படியே வந்து கம்மி ரேட்டில் இருக்கா பார்ப்போம் அந்த சைடு போயிட்டு. அப்படியே வந்து இந்த சைடு வந்துங்களா கை கறவைங்க. இதுங்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு 50 60க்குள்ளே வந்து வாங்கலாம். அந்த ஸ்டேஜில் வந்து இருக்கக்கூடிய மாடுங்க. கொஞ்சம் சின்ன சின்ன மாடுங்க தான். அப்படியே பார்ப்போம் ஏதாவது ஒரு நல்ல மாடுங்களா இருந்தால்.
எல்லாம் வந்து பால் மாடு, சென மாடு எல்லாமே வந்து இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹை ரேட்ல வந்து இருக்கிறதா இருக்கு. கை கறவை கம்மியாக தான் இருக்கு. எல்லாம் வந்து சென மாடுங்க தான் இருக்கு நிறைய. ஃபுல்லாக வந்துருக்கு சென மாடு. இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு மாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மடி, ரெண்டும் வந்து கை கறவை தான். ஸோ அந்த மாட்டோட கண்ணு இது ரெண்டுமே. ரெண்டும் வந்து நல்ல மாடு தான். என்ன பல்லு அதுங்க? பல்லு ரெண்டுமே வா? ரெண்டுமே வந்து கடை முளப்பு தான். எல்லாம் வந்து பொட்டக்குட்டியாண்ணா? பாலில் எவ்வளோ கிடைக்கு? 2 நேரம் சேர்த்து 14. ஸோ 14 லிட்டர் பால் ரெண்டு நேரம் சேர்த்தி பொட்டைக்குட்டி தான் ரெண்டுமே. நல்ல மாடு, நல்லா வயசு இருக்கு. எப்படியும் இன்னொரு பார்த்தீங்கன்னா 3-4 ஈத்து வந்து வைக்கலாம். என்ன விலை நான் சொன்னீங்க? ஒன்றும் 67, 67,000 ஒன்றும். இன்னும் பேசணும்னா ஒரு 50 பக்கத்துலேயே நீங்கள் வந்து வாங்கலாம் வந்து சொல்கிறாங்க அந்த ரேட்டு. நல்ல மாடு தானா? இல்லை வந்து ஃபுல்லாக வந்து சென மாடுங்க தான். நம்ம வந்து இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். ஏன்னா நம்ம வந்து வளர்ப்பு கண்ணு வந்து வீடியோஸ் வந்து எடுக்கணும். மற்ற அது வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போடுவோம். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. இன்னைக்கு வந்து கைகரவை சென மாடு தான் ஃபர்ஸ்ட் வந்து எடுத்தோம். இன்னும் வந்து 7, 7.5 ஆயிடுச்சுன்னா கம்மியாக மாடு வந்து இருக்குன்னு போட்டு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அது வந்து இது எடுத்தோம். அப்படியே வந்து வளர்ப்பு கண்ணுக்கு வந்து பார்ப்போம். அது வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போடும். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. நிறைய மாடு இருக்கு கைக்கறவை சன மாடு. நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பார்க்கல. ஸோ முடிஞ்சா வந்து அடுத்த வாரம் கொஞ்சம் லென்த்தாக வந்து போடுறேன். இதெல்லாம் வந்து பாருங்க, நல்ல காம்பு சன மாடு போல. எல்லாம் வந்து சன மாடுங்க இதுங்க எல்லாமே. எல்லாம் கை கறவை சன மாடு எல்லாம் வந்து வச்சிருக்காங்க.
3500 ரூபாய் தண்ணி சொல்லிட்டு 3500 ரூபாய் வாடகை.